சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கிய இளைஞர் ஒருவர் போலீசில் சிக்கியிருக்கிறார். அது மட்டுமின்றி அந்த சிறுமிக்கு பிறந்த குழந்தையை சாக்கடையில் வீசி கொடூரமாக கொலை செய்த சிறுமியின் தாயையும் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பலரையும் அதிர்ச்சி அடையவும் வேதனை அடையவும் வைத்திருக்கிற இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன பார்க்கலாம்.
மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் கலைக்கல்லூரி அருகே சாக்கடையில் பச்சிளம் குழந்தை ஒன்று பரிதாபமாக இறந்து கிடந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த குழந்தையின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் அரசு ராஜாஜி மருத்துவமனை மற்றும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது குழந்தை இறந்து கிடந்த பகுதியில் பையுடன் நடந்து சென்ற பெண்ணும் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இருந்து வெளிவந்த பெண்ணும் ஒரே மாதிரியாக இருப்பது உறுதியானது. இதையடுத்து ராஜாஜி மருத்துவமனையில் இருந்த பதிவேடு அடிப்படையில் குழந்தையை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றது யார் என போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டனர். அதில்தான் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவந்தன. மதுரை செல்லூர் பகுதியில் உள்ள மேலத்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் மகேஸ்வரி. இவரது கணவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட தன்னுடைய பதினேழு வயது மகளுடன் தனியே வசித்து வந்தார். அதே பகுதியில் உள்ள முறுக்கு தயாரிக்கும் கம்பெனியில் மகளுடன் சேர்ந்து வேலை பார்த்து வந்தார். அப்போதுதான் தென்காசியைச் சேர்ந்த வீரமணி என்ற இளைஞருக்கும் அந்த பதினேழு வயது சிறுமிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆசை வார்த்தை கூறிய வீரமணி அந்த பெண்ணை பாலியல் இச்சைக்கு ஆளாக்கி கர்ப்பமாக்கியுள்ளார். மகள் கர்ப்பமாக இருப்பது மகேஸ்வரிக்கு தெரிய வர அதிர்ச்சி அடைந்தார். நாட்கள் கடந்ததால் அவர் திட்டமிட்டபடி மகளின் கர்ப்பத்தையும் கலைக்க முடியவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த இருபத்தி நான்காம் தேதி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிறுமிக்கு அழகிய ஆண் குழந்தை பிறந்துள்ளது. குழந்தையை வீட்டுக்கு எடுத்துச் சென்றால் அக்கம்பக்கத்தினர் முன்பு அவமானமாக இருக்கும் என்று கருதியுள்ளார் மகேஸ்வரி. மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி குழந்தையை எடுத்துக்கொண்டு கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள அரசு கல்லூரி அருகே சாக்கடையில் வீசியுள்ளார். சாக்கடையில் வீசிய போது அங்குள்ள கல்லில் குழந்தையின் பின்பக்க தலை மோதி படுகாயம் ஏற்பட்டதாகவும் இதனால் வெகு நேரமாக அழுது கொண்டே இருந்த குழந்தை பிறகு உயிரிழந்ததாகவும் உடற்கூறு ஆய்வில் அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. தற்போது குழந்தையை கொன்றதாக சிறுமியின் தாய் மகேஸ்வரியையும் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கர்ப்பமாக்கிய இளைஞர் வீரமணியையும் கைது செய்த காவல்துறையினர் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பதினேழு வயது சிறுமி மதுரை முத்துப்பட்டி அரசு காப்பகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளார். சிறு வயதில் ஏற்படும் ஆசையினால் அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவானது இளம் தலைமுறையினரின் எதிர்காலத்தையே பாழாக்கிவிடும் என்பதற்கு சான்றாக அமைந்துள்ளது இந்த சம்பவம். அது மட்டுமின்றி மதுரையில் மட்டும் கடந்த ஒரு மாதத்தில் மூன்று குழந்தைகளை தெருவில் வீசிச் சென்ற சம்பவம் நடந்துள்ளதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Maruthupandi, news seven Tamil, Madurai.